மீட்டு அருளினீர். சோர்ந்தது இதயம், வீழ்ந்தது மனிதம். இயேசுவின் எதிர்நோக்கு. வீழ்ந்து கிடக்கும் என்னை யாராவது தூக்கிவிட மாட்டார்களா? தந்தையின் கட்டளையை நிறைவேற்ற யாராவது உதவ மாட்டார்களா? பெத்சைதா குளத்தின் அருகே பல ஆண்டுகளாய் யாருமற்றவனாய் இருந்த முடவனை நானாகச் சென்று குணமாக்கி அனுப்பி வைத்தேனே. கட்டிலோடு கட்டி கூரையை பிரித்து என் அருகே இறக்கிவிட்டவனை கைபிடித்து தூக்கினேனே. என்னை தூக்கிவிட யாரும் இல்லையே. ரோம வீரர்களின் எதிர்நோக்கு. செசாருக்கு எதிராக எவன் பேசினாலும் அவனை கல்வாரி வரை அடித்து அடித்து இழுத்து சென்று கொல்வதுதான் ரோம வீரர்களின் எதிர்நோக்கு. வெட்ட வெளியில் அரங்கேறும் இந்த சித்திரவதையை பார்ப்பவர்கள் இனி செசாருக்கு எதிராக வாயே திறக்கக்கூடாது.